வடமாகாணம் கிளிநொச்சியில் உள்ள இரணைமடு குளம் தொடர்பான தகவல்களை தென்றல் செய்திகள் நேயர்களுக்காக வழங்குகின்றோம். இரணைமடு குளம் இலங்கையின் வடமாகாணத்தில் உள்ள மிகப்பெரிய நீர்த்தேக்கமாகும். இரணைமடு என்ற பெயர் அது இயற்கையான கனகராயன் ஆறு பண்டை காலத்தில் இரு குளங்களாக இருந்ததன் அடிப்படையில் வந்தது. மடு என்பது நீர்த்தேக்கம். சிறந்த ஒரு வண்டல் வெளியான இரணைமடு படுகை தொல்லியல் மையமாகவும் உள்ளது. மூவாயிரம் ஆண்டுகள் தொன்மையான தொல்பொருட்களும் இரணைமடு படுகையில் உள்ளன. அமைவிடம் வடமாகாணம். ஆள்கூறுகள் ஒன்பது பாகை பதினெட்டு அடி ஐம்பது அங்குலம் என், எண்பது பாகை இருபத்தி ஆறு அடி ஐம்பது அங்குலம் இ. வகை ரிசர்வேசர். ஆற்று மூலங்கள் கனகராயன் ஆறு வடிநிலப்பரப்பு இருநூற்றி இருபத்தி ஏழு ஸ்கொயர் மைல். மேலாண்மை முகாமை டிபார்ட்மெண்ட் ஆஃப் இரிகேஷன், வடமாகாண சபை. கட்டியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு. அதிகபட்ச நீளம் ஆறு மைல், அதிகபட்ச அகலம் ஒரு மைல், அதிகபட்ச ஆழம் முப்பத்தி நாலு அடி. நீர் கனவளவு ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி அஞ்சூறு ஏக்கர் அடி. கடல் மட்டத்திலிருந்து உயரம் நூற்றி ஒரு அடி.